ப்ளவுஸு கழுத்து தைக்கும் போதே நாட்டு வச்சு எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு போன வீடியோவில் பார்த்தோம். கழுத்து தைக்கும் போதே நீங்கள் நாட்டு வச்சு தைச்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். இது ரவுண்டாக எதுக்கு நம்ம கட்டு போடுறோம் அப்படின்னா அந்த ரவுண்டை வந்து அப்படியே எடுத்து காட்டும் அழகாக. அதுக்காக தான் நம்ம தைச்ச அந்த பைப்பிங்கும் நாட்டும் ஃபினிஷிங்காக வந்திருக்கு. இந்த மாதிரி திருப்பிட்டு சாரீ ப்ளவுஸ் மேலே வச்சு அப்படியே ரவுண்டாக தைச்சிட்டு வந்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த மாடலில் கழுத்து வெட்டுறோமோ அந்த மாடலை வந்து நீங்கள் லைனிங் துணியில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கழுத்தோட ஃபினிஷிங்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். நீங்கள் எந்த ஷேப்பில் கட் பண்ணுறீங்களோ அந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் கேன்வாஸில் வெட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா கேன்வாஸில் கட் பண்ணிக்கோங்க கழுத்து மாடலை. ப்ளவுஸ் துணியில் கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், ஃபினிஷிங்காக நாட்டு தச்சு முடிச்சாச்சு.